நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மீனா டிவி.
நாகை, மே இரண்டு. நாகை அருகே திருமருகல் இரத்தினகிரீஸ்வரர் திருக்கோயிலில் செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாணம் வரும் ஏழாம் தேதி நடக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமருகலில் அமைந்துள்ள அருள்மிகு இரத்தினகிரீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் நடக்கிறது. மருகலானடி வாழ்த்தி வணங்கினால் பெருக்கலாம் தவம், பேதமை தீரலாம், பெருகலாகிய சிந்தை திருத்தலாம், பரமாயதோரானந்தம் பெருகலாம். மருகலானடி வாழ்த்தி வணங்கினால் அந்த பெரும்பேருடைய சிவனார் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் திருமருகல் பெரிய கோயில் திருவிழா இங்கே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழன் துவஜாரோகண கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் மிகவும் அதி அற்புதமாக பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடைபெறவுள்ளது. ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சம்பந்தர் செட்டிப்பிள்ளைக்கு விஷம் தீர்த்த ஐதீகம் நடைபெறவுள்ளது. ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. இறைவன் இறைவி தன் பக்தனுக்கு திருமணம் நடத்தி அருள்பாலித்தல் இக்கோயிலில்தான் வெகு அற்புதமான நிகழ்ச்சியாகும். நாகை, மே இரண்டு. நாகை அருகே திருமருகல் இரத்தினகிரீஸ்வரர் திருக்கோயிலில் செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாணம் வரும் ஏழாம் தேதி நடக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருமருகலில் அமைந்துள்ள அருள்மிகு இரத்தினகிரீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் நடக்கிறது. மருகலானடி வாழ்த்தி வணங்கினால் பெருக்கலாம் தவம், பேதமை தீரலாம், பெருகலாகிய சிந்தை திருத்தலாம், பரமாயதோரானந்தம் பெருகலாம். மருகலானடி வாழ்த்தி வணங்கினால் அந்த பெரும்பேருடைய சிவனார் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் திருமருகல் பெரிய கோயில் திருவிழா இங்கே ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழன் துவஜாரோகண கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் மிகவும் அதி அற்புதமாக பஞ்சமூர்த்திகள் வீதியுலா நடைபெறவுள்ளது. ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சம்பந்தர் செட்டிப்பிள்ளைக்கு விஷம் தீர்த்த ஐதீகம் நடைபெறவுள்ளது. ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. இறைவன் இறைவி தன் பக்தனுக்கு திருமணம் நடத்தி அருள்பாலித்தல் இக்கோயிலில்தான் வெகு அற்புதமான நிகழ்ச்சியாகும்.
அன்பான நேயர்களே வணக்கம். மீனா டிவி, இது உங்கள் டிவி. நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.